தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல நடிகை Keerthi Suresh அவர்களினுடைய நடிப்புல ரகுதாதா என்ற ஒரு திரைப்படத்தின் டீசர் வெளியாகி இருந்தது. இந்த ரகுதாதா என்ற இந்த திரைப்படத்தின் டீசரை நம்ம திமுக கொத்தடிமைகள்லாம் சமூக வலைதளங்கள்ல பரப்பி, பாருங்க நாங்க ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிராக படமே எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கொக்கரிச்சிட்டு இருக்காங்க. ஹிந்தி சம்பந்தமாக, அதாவது இந்த ஹிந்தி எதிர்ப்பு சம்பந்தமாக தமிழ் சினிமா துறையை சேர்ந்தவர்களை வந்து மீடியாக்கள் ரொம்ப நோண்டி நோண்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க வந்து உங்களுடைய தொழிலுக்காக, சினிமா தொழிலுக்காக நீங்க ஹிந்தி கத்துக்கிறீங்க, ஹிந்தி படங்கள்ல நடிக்கிறீங்க, அதன் மூலமாக வருமானம் பாக்குறீங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல மட்டும் யாரும் ஹிந்தி படிக்க கூடாதா? ஏன் தமிழ் சினிமா துறையை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இந்த இந்தி எதிர்ப்புக்கு, அதாவது இந்த ஹிந்தி எதிர்ப்பு மனநிலையை பொதுமக்களிடம் உருவாக்குறீங்க அப்படின்னு நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள், இயக்குனர்கள் இவங்க கிட்ட வந்து அதிகமா மீடியாக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சமீபத்துல விஜய் சேதுபதி வந்து பாலிவுட்ல ஒரு படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கத்ரீனா கைஃபோட அவர் நடிச்சிருப்பாரு. அங்க வந்து விஜய் சேதுபதி ஹிந்தியில பேசியிருப்பாரு. அப்படி ஹிந்தியில பேசும் பொழுதுதான் அங்க ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு, இங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இங்க பாம்பேல வந்து ஹிந்தி படத்துல நடிக்கிறீங்க, கத்ரீனா கைஃபை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க, ஆனா நீங்க மட்டும் வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா? உங்களுடைய வருமானத்துக்காகவும் உங்களுடைய தொழிலுக்காகவும் நீங்க வந்து ஹிந்தி கத்துக்கலாம், ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கத்துக்க கூடாதா அப்படிங்கிற கேள்விய விஜய் சேதுபதியை பார்த்து வச்சாங்க. அதற்கு விஜய் சேதுபதி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வழக்கம் போல இந்த திமுக கொத்தடிமைகள் சமாளிப்பாங்க இல்லையா, அந்த டைலாக பேசி அப்படியே முடிச்சு விட்டாரு. நாங்க வந்து ஹிந்திக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்க வந்து ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்லல, ஹிந்தியை திணிக்க கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு வரியில முடிச்சுட்டாரு. ஆனா ஹிந்தி திணிப்புன்னா என்ன அப்படிங்கிற அந்த அர்த்தம் வந்து அவர் சொல்லவே இல்லை. ஹிந்தி திணிப்புன்னு இவங்க எதை சொல்றாங்க, என்ன செஞ்சா ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறதுக்கான அந்த காரணத்தை விஜய் சேதுபதி சொல்லல. எப்படி சொல்லுவாரு, தெரிஞ்சாதானே சொல்லுவாரு. அந்த காரணத்தை கேட்டிருந்தா விஜய் சேதுபதியை மடக்கி இருக்கலாம். அந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்தை யாரும் கேட்கல. இப்போ நாம சொல்றோம், இந்த Keerthi Suresh விஷயத்துக்கு இப்ப நான் வரேன். முதல்ல இந்த விஜய் சேதுபதியை வந்து நம்ம முடிச்சு விட்டுருவோம். இப்ப விஜய் சேதுபதி சொன்னதுல வந்து ஹிந்திக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது, ஹிந்தியை திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம் அப்படின்னு இவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து அனைத்து தனியார் பள்ளிகளிலும் ஹிந்தி இருக்கிறது, ஹிந்தி வந்து படிக்கிறாங்க மாணவர்கள், பணம் கொடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸுக்கு போறாங்க, அங்க 10,000 15,000ன்னு பணம் கட்டி ஹிந்தி படிக்கிறாங்க. இப்படி பணம் கட்டி ஹிந்தி படிப்பது வந்து சுதந்திரமா? அது வந்து திணிப்பு கிடையாதான். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி கொடுத்தா அதுக்கு பேரு திணிப்பு. அப்போ தனியார் நிறுவனங்களிலும் தனியார் பயிற்சி மையங்களிலும் ஹிந்தி பணம் கட்டி படிக்கிறத வந்து இவங்க ப்ரமோட் பண்றாங்க. ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் இலவசமாக ஹிந்தி படிப்பதை இந்த திமுகவும் இந்த சினிமா துறையினரும் வந்து எதுக்குறாங்களா? அப்ப இங்க பணக்காரங்க தானே வந்து பணம் கொடுத்து படிக்க முடியும். இப்போ ஒரு ஏழை அரசு பள்ளி மாணவன் ஹிந்தி டியூஷன் போய் படிக்க முடியுமா? இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல போய் ஹிந்தி படிக்க முடியுமா? முடியாது இல்ல. அதே தான் இங்க சொல்ல வரோம். இந்த சினிமா துறையை சேர்ந்தவர்கள் இவங்க மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நம்ம இந்த கீர்த்தி சுரேஷுக்கு வருவோம். Keerthi Suresh வந்து நன்றாக ஹிந்தி பேச தெரிந்த ஒரு நபர். அவர் வந்து கேரளாவுல அவங்க ஸ்கூல் படிக்கும் போது கேரளாவை பொறுத்த வரைக்கும் 10வது வரைக்கும் ஹிந்தி உண்டு. அங்க தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி. ஏன்னா எனக்கும் கேரளாவுல நிறைய நண்பர்கள் இருக்காங்க. 10வது வரைக்கும் அங்க ஹிந்தி வந்து படிப்பாங்க. அதனால கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் அனைத்து மக்களும் ஹிந்தி வந்து ஓரளவுக்கு பேசுவாங்க. அப்போ அவங்க வந்து நார்த் இந்தியா போகும்போது நல்லா பழச்சிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க 10வது வரைக்கும் ஹிந்தி படிக்கிறதுனால மத்திய அரசாங்க துறையில் மலையாளிகள் அதிகமாக இருப்பார்கள். ரயில்வே துறை, அப்புறம் இந்த நெய்வேலியில இருக்கக்கூடிய லிக்னைட் கார்பரேஷன் இந்த துறை, இன்னும் மத்திய அரசு சார்ந்த அனைத்து துறைகளிலும் மலையாளிகள் அதிகமா இருப்பாங்க. காரணம், அவங்க 10வது வரைக்கும் ஹிந்தி படிக்கிறாங்க. இதே மலையாளி சமூகத்தை சேர்ந்த Keerthi Suresh, நன்றாக ஹிந்தி பேசக்கூடிய Keerthi Suresh இங்க தமிழ் சினிமால வந்து ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு வந்து டைலாக் பேசிக்கிட்டு இந்த ஹிந்தி எதிர்ப்பு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுல இந்த ஹிந்தி எதிர்ப்பு மூவ்மெண்ட் இருக்கு, இதை வச்சு ஒரு காமெடியா வந்து படம் எடுத்து அதுல நடிச்சிருக்காங்க. யாரு? Keerthi Suresh. இந்த படத்தை எடுத்த அந்த நிறுவனம் ஒரு கன்னட நிறுவனம், ஹொம்பாலே பிலிம்ஸ். அதாவது KGF படத்தை தயாரித்த அந்த நிறுவனம். டைரக்டர் வந்து ஒரு தெலுங்குக்காரர், நடித்த நடிகை வந்து Keerthi Suresh, இவங்க மலையாளி. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, நீங்க எந்த லாங்குவேஜோ எந்த இனமோ யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, அதை பத்தி இங்க கவலை இல்லை. இந்த ரகுதாதா என்ற திரைப்படத்தின் டீசர் தமிழில் மட்டும்தான் வெளியாகி இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் டீசர் தெலுங்குலையோ கன்னடத்திலேயோ மலையாளத்திலேயோ ஏன் வெளியாகவில்லை? இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமே ஒரு கன்னட நிறுவனம் தானே. அவங்களுடைய அபிஷியல் யூடியூப் சேனல்ல போய் பார்த்தா இந்த டீசர் தமிழ்ல மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன் வந்து கன்னடத்துல ரிலீஸ் பண்ணல? அப்ப அந்த நிறுவனம் யோசிப்பாங்க, கர்நாடகாவில இப்படி ஒரு டீசரை ரிலீஸ் பண்ணா கர்நாடகாவில இருக்கக்கூடிய காங்கிரசும் எதிர்ப்பு தெரிவிக்கும், பிஜேபியும் எதிர்ப்பு தெரிவிக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா கர்நாடகாவில என்ன சுச்சுவேஷன்ங்கிறது அந்த நிறுவனத்துக்கு தெரியும். ஆந்திராவில இது எடுபடாது. கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் கேரளாவிலும் இந்த ஹிந்தி எதிர்ப்பு மூமெண்ட் அப்படிங்கிறது எடுபடாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இளிச்சவாயன் இருக்கான், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் முட்டாள்கள் அப்படிங்கிறது அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கும் நல்லா தெரியும். ஒருவேளை இந்த படத்தை கன்னடத்திலையும் மலையாளத்திலையும் தெலுங்குலையும் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா சந்தோஷம், தாராளமா ரிலீஸ் பண்ணட்டும். இங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஜாதி ஒழிப்பு, அப்புறம் வந்து யாரும் மதம் பார்க்க கூடாது, அப்புறம் ஹிந்தி எதிர்ப்பு, அப்புறம் கடவுள் மறுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பேசக்கூடிய இவர்கள் ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ கேரளாவிலோ பேசுவதில்லை. கேரளாவுல அந்த சபரிமலையை மட்டும் குறி வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவுல ஓரளவுக்கு பேசுறாங்க, ஆனா தமிழ்நாடு அளவுக்கு மோசம் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேவலமான மனநிலை தானே. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இங்க ஆட்சி செய்யக்கூடிய கட்சி என்பது தமிழர்களுக்கு எதிரான கட்சி, இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சினிமா நடிகர்கள் அவங்களுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து சினிமா துறையை சேர்ந்தவர்களை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் சொல்லல. இன்னைக்கு நிறைய சினிமா நடிகர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வலதுசாரி கருத்துக்களை பேசிட்டு வராங்க. அதாவது இந்துத்துவத்துக்கு ஆதரவான கருத்துக்களை இன்னைக்கு வந்து நிறைய நடிகர்கள் பேசுறாங்க. ஆனா இதே நடிகர்கள் இந்த திமுக வந்து இன்னும் வலுவாக கருணாநிதி ஆட்சி இருக்கும்போது, கருணாநிதி, ஜெயலலிதா இவங்க பீரியட்ல எல்லாம் இருக்கும் பொழுது இந்த சினிமா நடிகர்கள் ஏன் இந்துத்துவ கருத்துக்களை அதிகமாக பேசவில்லை? ஏன்னா ஒரு பயம். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இருக்காரு, ஓரளவுக்கு ஸ்டாலினை சமாளிச்சிடலாம், உதயநிதியை சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் தைரியம் இருக்கக்கூடிய நடிகர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வராங்க இப்பதான். ஆனா அவங்க ஏன் அந்த காலத்துல பேசல அப்படின்னா அந்த அளவுக்கு திராவிட கட்சிகளை பார்த்து பயம். இதுதான் வந்து நடிகர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு கோழைத்தனம். சினிமா நடிகர்கள் மட்டும் இல்லைங்க, இந்த நடிப்பு துறையில இருக்கக்கூடிய எல்லோருமே யாரு வந்து பவர்ல இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா அப்படியே ஜாயின் பண்ணிடுவாங்க. நாளைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்தால், நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல நாளைக்கு அடுத்த ஒரு 10 வருஷத்துக்குள்ள பிஜேபி மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து திமுகவும் அதிமுகவும் இந்த திராவிட சித்தாந்தம் அழிந்து விட்டால், இன்னைக்கு திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய, ஹிந்தி எதிர்ப்பு பேசக்கூடிய, ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம், பெரியாரிசம்னு பேசக்கூடிய இந்த சினிமா நடிகர்கள் நாளைக்கு பாஜகவின் பக்கம் வருவார்கள், பாஜகவிற்கு ஜால்ரா அடிப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, இதுதான் நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக இருக்கிற வரைக்கும் இவங்க இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. திமுக அழிந்த பிறகு பாருங்க, இதே நடிகர்கள் பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. இதுதான் இந்த நடிகர்களோட மனநிலை. அதனாலதான் சொல்றோம், நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமா போயிடும். இந்த நடிகர்கள் பணத்திற்காக வேஷம் போடுறவங்க. எந்த நடிகர் வேணாலும் பார்த்துட்டு போட்டோம், யார் வேணாலும் தப்பா நினைச்சிட்டு போட்டோம். ஒருவேளை பாஜக ஆதரவு நடிகர்கள் பார்த்தா கூட பார்க்கட்டும், அப்பவாது அவங்களுக்கும் வந்து தோணட்டும். நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு வேஷம் போடுறாங்க. ஒரு படத்துல பிச்சைக்காரன் வேஷம், ஒரு படத்துல வந்து பணக்கார வேஷம், ஒரு படத்துல மிடில் கிளாஸ் ஃபேமிலி வேஷம், இப்படியெல்லாம் வந்து படத்துக்கு படம் வேஷம் போடக்கூடிய, பணத்திற்காக வேஷம் போடக்கூடிய இவங்களை நம்பியா நாம இத்தனை வருஷம் நாட்டை ஒப்படைச்சோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது கேவலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேரளாக்காரன் ரொம்ப கேவலமா பேசுவான். இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏன் சினிமா நடிகர்களுக்கே வந்து ஓட்டு போடுறாங்க, அவங்களையே முதலமைச்சர் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேவலமா பேசுவாங்க. இது வந்து இங்கேன்னு இல்லை, வட இந்தியாவிலையும் அப்படித்தான் பேசுவாங்க. இன்னைக்கு ஆந்திரா வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி வருது. ஆனா ஆந்திரா ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. உச்சம், அதாவது முட்டாள்தனத்தின் உச்சம் வந்து ஆந்திர சினிமா, அந்த தெலுங்கு சினிமாவை நம்பி அந்த ஆந்திர மக்கள் ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்காங்க. அந்த நடிகர்களை ரொம்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நடிகர்களை நடிகர்களாக மட்டும் பாருங்கள், தலைவனாக பார்க்காதீங்க. ஆந்திர மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஆந்திரா வந்து முழுவதுமாக இந்த நடிகர்களின் கட்டுப்பாட்டில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நடிகர்களின் ஆதிக்கத்தால் ஆந்திராவுல வருஷ வருஷம் தற்கொலை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு நடிகருக்கும் அந்த நடிகரோட ரசிகர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியலன்னு சொல்லி தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆந்திராவுல சூர்யா ரசிகர்கள் 2 பேர் வந்து இறந்து போனாங்க பேனர் வைக்கும் பொழுது. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியலன்னு நிறைய தெலுங்கு ரசிகர்கள் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல வந்து பவன் கல்யாணோட படம் ஓடுதுங்க. அந்த படம் ஓடும் பொழுது ஒரு ரசிகர் என்ன பண்றாரு, ஸ்கிரீனுக்கு நேரா கையை காட்டி அந்த கையை வந்து அப்படியே அறுக்கிறாரு. இப்படி கையை வந்து காட்டி அறுக்கிறாரு, அப்படியே ரத்தம் சொட்டுது. ஏன்னா தலைவருக்கு வந்து ரத்தத்தால அபிஷேகமா ஸ்கிரீன் முன்னாடியா. உன் கையை அறுத்துக்கிட்டே இந்த கைக்கு யாரு ட்ரீட்மெண்ட் வச்சுப்பா, ட்ரீட்மெண்ட் யாரு பண்ணுவா, சாரி, இந்த ட்ரீட்மெண்ட் வந்து அந்த சினிமா நடிகர் ஏத்துக்குவாரா? முட்டாள்தனத்தின் உச்சம் இல்லையா இது? தெலுங்கு சினிமா துறை ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. அதுவும் தமிழ்நாடு, ஆந்திரா இந்த 2 ஸ்டேட்டும் தான் ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. கர்நாடகாவும் கேரளாவும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சமீபத்துல KGF பட நாயகன் யஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய ரசிகர் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்துச்சு. கர்நாடகாவிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நடிகர்களை நம்பி தற்கொலை செய்யக்கூடிய ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு வருது. மொத்தமா சொல்லணும் அப்படின்னா தென்னிந்தியான்னு வச்சுக்கோங்களேன். இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 90% இளைஞர்கள் சினிமாவுக்கு அடிமையாக இருக்காங்க. நம்ம வந்து வட இந்தியர்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க முட்டாள்கள், பான்பராக்கு வாயன் அப்படின்லாம் சொல்லி அவங்க டீசென்ட் கிடையாது, படிக்க மாட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அங்க வந்து சினிமா நடிகர்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் என்பது கிடையாது. சினிமா துறையில வந்து பாம்பேல ஷாருக் கான் இருக்காரு, சல்மான் கான் இருக்காரு, அமீர் கான் இருக்காரு. எலெக்ஷன்ல நிக்க சொல்லுங்க, எத்தனை ஓட்டு வரும் பாம்பேல? வாய்ப்பே கிடையாது. எந்த நடிகர் நடிகையை வேணாலும் பாம்பேல நீங்க நிப்பாட்டுங்க, அங்க வந்து அவங்களால ஜெயிக்க முடியாது. அதைத்தான் வந்து நாம சொல்றோம்.
தென்னிந்தியா வந்து நம்ம மக்கள் நிறைய திருந்த வேண்டும். இப்ப இந்த படம் இருக்கு இல்லையா, கீர்த்தி சுரேஷோட இந்த ஹிந்தி எதிர்ப்பு படம், இந்த படத்துல வந்து அவங்க வசனம் பேசுறாங்க. அதாவது அதுல வந்து இவங்க காவல்துறை அதிகாரியா நடிக்கிறாங்க. காவல்துறை அதிகாரியாக மத்திய அரசாங்கத்தினுடைய காவல்துறை பணின்னு நினைக்கிறேன். அதுல வந்து பயிற்சி எடுக்கும் பொழுது ஹிந்தில வந்து சொல்றாங்க, ஹிந்தில வந்து மார்ச் பாஸ்ட் சொல்றாங்க. அதை வந்து இவங்க புரியல சார், தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப திமிரா வசனம் பேசுறாங்களாம் Keerthi Suresh. அதுக்கெல்லாம் நம்மால் வந்து ஆஹா ஓஹோன்றான். அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு சொல்லி வசனமும் பேசுறாங்க. அந்த படத்தோட சின்ன டீசர் தான் வெளிவந்திருக்கு. இன்னும் முழுசா ட்ரைலர் வரல, முழுசா படம் வரல. சோ அதெல்லாம் வந்தாதான் தெரியும். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, Keerthi Suresh நன்றாக ஹிந்தி பேசுவார். அவர் ஹிந்தி பேசக்கூடிய வீடியோவே வந்து சமூக வலைதளங்கள்ல இருக்கு, யூடியூப்ல இருக்கு. அப்ப இந்த Keerthi Suresh பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாரா? அந்த கேள்வி தானே நம்ம கேட்க தோணுது. Keerthi Suresh மட்டும் இல்ல, Keerthi Suresh ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், இல்ல சூர்யா கார்த்தி ஆகட்டும், இல்ல இந்த தமிழ் சினிமா துறையில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பணத்துக்காக நீங்க என்ன வேஷம் வேணாலும் போடுவீங்களா? மக்கள் எப்படி நாசமா போனா என்ன, நமக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. நீங்க உங்களுடைய வருமானத்திற்காக நீங்க வந்து ஹிந்தி கத்துக்கிட்டு நீங்க பாலிவுட்ல நடிக்கிறீங்க, உங்களுடைய தமிழ் படங்களை ஹிந்தியில வந்து டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்றீங்க. அப்போ நீங்க வந்து உங்க தொழிலுக்காக செய்யும் பொழுது, வருமானத்திற்காக செய்யும் பொழுது தமிழக மக்கள் ஏன் வந்து ஹிந்தி படிக்க கூடாது என்ற கேள்வியை நாங்க கேட்கிறோம். இதற்கு வந்து அவங்களால சரியா பதில் சொல்ல முடியல. அரசு பள்ளியில இலவசமா ஹிந்தி கத்துக் கொடுக்கறாங்க, விருப்பம் உள்ள மாணவர்கள் படித்துக் கொள்ளட்டும், 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி படிக்கட்டுமே. இப்ப கேரளாவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி படிக்கிறான் இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்டும் 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு பேசிக் ஹிந்தி படிச்சுக்கிட்டுமே. நாளைக்கு அவன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு நல்ல ஜாபுக்கு போவான். அதே மாதிரி ரயில்வே துறையில நல்ல ஜாபுக்கு போனா, ரயில்வே துறை அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு துறை. ஸோ இப்போ ரயில்வே துறையில வந்து தமிழர்களோட எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது, மத்திய அரசாங்க பணியில குறைவாக இருக்கிறது. அதெல்லாம் வந்து மலையாளிகள் மாதிரியே தமிழர்களும் வந்து மத்திய அரசாங்கத்துல நல்ல பணிக்கு வருவாங்களே, அதை தாண்டி இங்கே தடுக்கிறது இந்த திமுக திராவிட கும்பல். தமிழர்கள் யாரும் ஹிந்தி படிச்சுட்டு நாளைக்கு டெல்லியில போயிட்டு எதுவும் இவன் பேசிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, முக்கியமா இந்த பிரதமர் எல்லாம் என்ன பேசுறாங்க ஹிந்தில அப்படிங்கிறது தமிழனுக்கு தெரியவே கூடாது. அப்படி தெரியாம இருந்தா தானே நம்ம ஏமாத்த முடியும் தமிழ்நாட்டுக்காரனை. பிரதமர் என்ன பேசுறாருங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இங்க திராவிட அரசியல் எடுபடாது. இவங்க வந்து இங்க தமிழ்நாட்டு மக்களை காலங்காலமா ஏமாத்திட்டு இருக்காங்க இல்லையா, இந்த உண்மை தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டு மக்களுக்கு. 15 லட்சம் கொடுக்குறேன்னு பிரதமர் சொல்லவே இல்லை. ஆனா பிரதமர் வந்து 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாருன்னு சொல்லி இங்க திமுக எல்லாரையும் நம்ப வச்சாங்க இல்லையா. என்ன காரணம்? தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த பேசிக் ஹிந்தி தெரியல. ஒரு 10ஆம் வகுப்பு வரைக்கும் பேசிக்கா ஒரு ஹிந்தி படிச்சிருந்தான் அப்படின்னா அங்க பிரதமர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறது இங்க தெரிஞ்சிருக்கும்.
சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு அரசியல்வாதி உருவானா டெல்லிக்கு தைரியமா போகலாம். காமராஜர் பிரதமர் ஆகாமல் இருந்ததற்கு காரணம், அவர் வந்து பிரதமர் அந்த லிஸ்ட்ல வந்து இருந்தார், பிரதமர் கேண்டிடேட் லிஸ்ட்ல இருந்தாரு. ஆனால் காமராஜரை புறக்கணித்தார்கள். ஏன் அப்படின்னா காமராஜருக்கு ஹிந்தி தெரியாது. அந்த ஒரு காரணத்தால் காமராஜர் நிராகரிக்கப்பட்டார். இல்லை என்றால் காமராஜர் பிரதமராகி இருப்பார். சோ ஹிந்தி வந்து நாம படிச்சிருந்தோம் அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகலாம். அதையும் வந்து நீங்க யோசிக்கணும். அப்ப தமிழர்கள் வந்து நாளைக்கு பிரதமரா வந்துடக்கூடாது, மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா இந்திய லெவல்ல தேசிய லெவல்ல வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த திராவிடம் நினைக்கிறது. ஏன்னா இந்த திராவிடத்துல இருக்கிறவங்க யாரு, அவங்க பூர்வீகம் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழர்களை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டணும், அப்படி இல்லையா சிங்கப்பூர் மலேசியா போயிடு, அமெரிக்கா கனடா போயிடு, இல்லைன்னா துபாயில போயிட்டு வேலை செய்யு. ஆனா டெல்லிக்கு மட்டும் நீ போயிடக்கூடாது. டெல்லிக்கு மட்டும் நாங்க எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அனுப்புவோம், எங்க ஆளுங்களை தான் அனுப்புவோம், எங்க ஆளுங்க போயிட்டு அங்க தூங்கிட்டு வருவாங்க. இதுதான். சோ இதுதான் திராவிடத்தோட சூழ்ச்சி. இதை தமிழக மக்கள், இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு திட்டமிட்ட நாடகம், தமிழர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டமிட்ட நாடகம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.